Hello friends, good morning. கையில் என்ன வச்சுருக்கேன்னு பாருங்கள். மிளகு தக்காளி கீரை பழம். ஸோ இதை வந்து வெறும் வயிற்றுல காலையில் சாப்பிட போகிறேன். அன்றைக்கி காலையில் வந்து மிளகு தக்காளி கீரை வந்து அத்தை காட்டிலேருந்து பொறிச்சிட்டு வந்தாங்க. ஸோ அதில் வந்து நிறைய பழம் இருந்துச்சு. பழம் ரொம்ப டேஸ்ட்டாக இனிப்பாக நல்லாயிருக்கும். இதை வந்து வெறும் வயிற்றுல சாப்பிட்டிங்கன்னா அல்சர் இருந்துச்சுன்னா நல்லா சீக்கிரமாக க்யூர் ஆகும். அதோட உடம்புக்கு தேவையான சத்துக்களும் கிடைக்கும். பாருங்கள், நிறைய பேர் வந்து அல்சர் பிரச்சனைனால இந்த கீரையை வந்து வணக்கி சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து சூப்பு வந்து குடிப்பாங்க. பட் எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அல்சர் பிரச்சனை இருக்கிறவங்க வந்து இந்த கீரையை நல்லா தண்ணியில் அலசிட்டு மிக்சியில் அடிச்சுட்டு ஒரு கால் டம்ளர், அதாவது ஒரு அஞ்சு ஸ்பூன் ஆறு ஸ்பூன் வர்ற மாதிரி வெறும் வயிற்றுல காலையில் காலையில் குடிச்சிட்டு வருவாங்க. அந்த மாதிரி குடிச்சிட்டு வந்திங்கன்னா அல்சர் தொந்தரவு வந்து கொஞ்சம் நல்லாவே குறைஞ்சிரும். ஆனால் இது இது வந்து அல்சர் பிரச்சனை இருக்கிறவங்க இதை மட்டும் எடுத்துக்கிட்டால் பத்தாது, மோர் தான் சாப்பிடணும். தயிர் அதிகமாக வந்து யூஸ் பண்ணிக்கக்கூடாது. மோர் வந்து நிறைய யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா அல்சர் தொந்தரவே உங்களுக்கு வந்து எப்போவுமே வரவே வராது. அது நல்லாயிருக்கும். அதனோட எஃபெக்ட் வந்து வெளியில் தெரியாமல் இருக்கும். அல்சர் வந்து முழுசாக குணப்படுத்த முடியும் அப்படிங்கிறது வந்து சாத்தியம் இல்லை அப்படிங்கிறது தான் என்னோடது. ஆனால் வந்து அதை கண்ட்ரோலாக நல்லா வச்சுக்கும் அப்படின்னா இந்த மிளகு தக்காளி கீரை, அதனுடைய பழம், மோர், இப்போ இருக்கிற அடிக்கிற வெயிலுக்கு வந்து நீங்கள் இதையெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஈஸியாக கிடைக்கிற பொருள் தான். கிடச்சிதுன்னா கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குது பாருங்கள் மிளகு தக்காளி கீரை. நான் சாப்பிட்றேன் பாருங்கள். நீங்களும் சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். பாய்.